வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா மற்றும் விஜயுடைய ஸ்பீச் இருக்குல்ல, அம்பேத்கருடைய அறுபத்தி எட்டாவது நினைவு நாள்ல எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழால ஆதவ் அர்ஜுனா பேசினது, விஜய் பேசினது பெரிய பரபரப்பை ஏற்படுத்துனுச்சா? புதிய தலைமுறையில ஒரு நிகழ்ச்சி, விவாத நிகழ்ச்சி. அப்ப ஆளூர் ஷாநவாஸ், அவர் விசிகாவை சேர்ந்தவர். அவர் பாத்தீங்க அப்படின்னா விஜய ஒரு கூத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்தி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட்டணி கட்சிகள் ஒரு அழுத்தம் கொடுத்தா அதை வந்து திருமாவளவன் அவர்கள் கேட்டுக்குவாரு, அதை தாண்டி நடக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறாங்க, விஜய் கட்டமைக்க பாக்குறாரு. திருமாவளவன் அவர்களை இதை அவதூறுபடுத்துறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளூர் ஷானவாஸ் பயங்கரமா கொந்தளிச்சிருக்காரு. விஜய கூத்தாடி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா, பிறப்பால் ஒருத்தர் முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளு சாரி ஆதவ் அர்ஜுனா பேசினார்ல, அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா, யாருங்க பிறப்பால் முதலமைச்சரானது, மக்கள் ஓட்டு போட்டாங்க, நான் வந்து நாங்க வந்து முதலமைச்சர் ஆயிருக்கோம், அவர் முதலமைச்சர் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் வந்து கொடுத்திருக்காரு. இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, இந்த விவகாரம் மூணு பேருக்குமே ஒரு பின்னடைவை தான் ஏற்படுத்தியிருக்கு. விஜயா இருக்கட்டும், அந்த நிகழ்ச்சியில வந்து பேசின விஜயா இருக்கட்டும், திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இது ஒரு வகையில பின்னடைவு தான் ஏற்படுத்தியிருக்கு இந்த ஓவராலா இந்த நிகழ்ச்சியே அப்படிங்கிறத பாக்குறோம். ஃபர்ஸ்ட் விஜய்க்கு என்ன பின்னடைவு? திருமாவளவன் அவர்கள் அடிக்கடி விஜய் தவெக மாநாட்டில் அவர் பேசினார்ல, விஜயுடைய பேச்சுக்கு திருமாவளவன் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. திருமாவளவன் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. இன்னும் குறிப்பா என்ன சொன்னாரு அப்படின்னா, கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு தருவேன் அப்படின்னு விஜய் சொன்னார்ல, அதுக்கு திருமாவளவன் அவர்கள் என்ன பதில் கொடுத்தாருன்னா, பண்டிகை காலத்துல ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஆஃபர் போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி விஜய் வந்து சொல்லாடலை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு திருமாவளவன் அவர்கள். அது மட்டும் இல்லாம இரண்டு மூன்று சந்தர்ப்பங்கள்ல திமுகவோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மூன்று தடவை திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டாரு. இது எல்லாத்தையும் தாண்டியும் விஜய் பார்த்தீங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்களே பிடிச்சி அவர் இந்த பக்கத்து வருவாரு, இந்த பக்கத்து வருவாரு அப்படின்னு கெஞ்சிற மாதிரி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் வந்து தொகுதிகளை பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாநாட்டில் சொல்லிட்டு இப்ப திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்கிட்ட கெஞ்சக்கூடிய அளவுக்கு தவெக வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஒரு பலவீனம். தொடர்ந்து அவர் வரலன்னு சொல்லிட்டாரு திருமாவளவன் அவர்கள், கண்டனம் தெரிவிச்சிட்டார் விஜயுடைய பேச்சுக்கு. அதுக்கப்புறமும் திருமாவளவன் அவர்களுடைய நினப்பெல்லாம் இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தொடர்ந்து பயன்படுத்துறதை பார்க்கும்போது உண்மையிலேயே தவெகவுக்கு தனித்து போட்டியிடக்கூடிய பலம் இல்லையோ, கூட்டணி கட்சிகள் வந்தா ஓரளவு ஓட்ஷேர் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற டவுட்டு வருது. ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, விசிகாவுக்கு திருமாவளவன் அவர்களுக்கு என்ன தெரியுமா இதுல பிரச்சனை? திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா மீது அவர் வந்து ஆக்ஷன் இப்போ வரைக்கும் எடுக்கல. ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல திமுகவை டைரக்டா அட்டாக் பண்ணி வந்து பேசிட்டாரு. திமுகவோட கூட்டணியில இருக்காங்க விசிகா. ஒண்ணு, ஆமா ஆதவ் அர்ஜுனா சொல்றது சரிதான், திமுகவோட கூட்டணி வேண்டாம், நான் வெளியே வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அதை சொல்லணும். அப்படி சொல்லலை அப்படின்னா இல்லை கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்குறாரு ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலேயாவது ஆக்ஷன் எடுக்கணும். இதுவும் பண்ணாம அதுவும் பண்ணாம ஆதவ் அர்ஜுனா என்ன வேணாலும் பேசுறாரு, ஸோ நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்க முடியாத சூழல்ல திருமாவளவன் அவர்கள் இருக்காரா? ஆக்ஷன் எடுக்க முடியாத அளவுக்கு திருமாவளவன் அவர்களை எது கட்டி போடுது? இது மாதிரியான சில கேள்விகள் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு பின்னடைவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டு. மூணாவது, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தெரியுமா பின்னடைவு? செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க, இது மாதிரி பிறப்பால் தமிழகத்தில் யாரும் முதலமைச்சர் ஆக முடியாது, ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு ட்ரிகர் ஆயிட்டாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்ப துணை முதலமைச்சர், பேசக்கூடிய வார்த்தைகள், செய்தியாளர் சந்திப்புக்கு பதில் கொடுக்கக்கூடிய விதம், இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ட்ரிகர் ஆகி ரொம்ப கடுப்பாயிட்டாரு. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, பிறப்பின் அடிப்படையில் யாருங்க முதலமைச்சர் ஆகிறது, யார் முதலமைச்சர் ஆகிறது, மக்கள் ஓட்டு போடுறாங்க, முதலமைச்சர் ஆனாரு, இது கூட அந்த ஆளுக்கு தெரியாதா, அந்த ஆளுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில பேசியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். சாதாரண கொஸ்டின், அதை நாகரிகமான முறையில் பதில் கொடுத்து கடந்து போய்கிட்டே இருக்கலாம். அதை விட்டுட்டு எதுக்காக ட்ரிகர் ஆகி கத்தணும்? செய்தியாளர்கள் ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி தான் அப்படி கேட்குறாங்க. இது திமுகவுடைய அமைச்சர்கள், திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வியே கேட்கறது கிடையாது. இந்த ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கே திமுகவினர்னால சமாளிக்க முடியல பத்திரிகையாளர்களை. அப்ப annamalai எடுத்து பாருங்க, annamalai கிட்ட குறைஞ்சது ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கேள்வி கேட்கறாங்க. எல்லா ஃபீல்ட்லையும், எக்கனாமிக்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஃபுல்லா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல கேள்வி கேட்கறாங்க. எல்லாத்துக்கும் அவர் தாராளமாக பதில் வந்து சொல்லிக்கிறாரு புள்ளி விவரத்தோட. ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கே எதுக்காக ட்ரிகர் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விமர்சனமும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேல முன்வைக்கப்படுது. ஆக மொத்தம் இப்ப நடந்த நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் பின்னடைவு, திருமாவளவன் அவர்களுக்கும் பின்னடைவு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் பின்னடைவு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுல விஜய் அவர்கள் மீது சில கேள்விகள் இருக்கு. என்ன அப்படின்னா, விஜய் விஜய் அவர்கள் திமுகவுடைய குடும்ப அரசியலை எதிர்த்து நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. பாஜக என்ன கேட்கறாங்கன்னா, சரி ஓகே அதை ஒத்துக்கிறோம், அப்ப காங்கிரஸ் கிட்ட குடும்ப அரசியல் இல்லையா? நேரு அவர்களுடைய காலத்துல இருந்து அவங்களுடைய ஃபேமிலியே தானே இப்ப காங்கிரஸை கட்டுப்பாட்டுல வந்து வச்சிருக்காங்க. அப்ப திமுக கிட்ட கொந்தளிக்கக்கூடிய விஜய் ஏன் காங்கிரஸ் கிட்ட ரொம்ப நட்புறவாக இருக்காரு? இன்ஃபேக்ட் சில பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் தனியாக கட்சி ஆரம்பிச்சதுக்கு பின்னாடியே ராகுல் காந்தி தான் இருக்காரு, ராகுல் காந்தி கொடுத்த ஐடியால தான் விஜய் தனியாகவே கட்சி ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற டாக்ஸ் எல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. அப்போ திமுக குடும்ப அரசியல் பண்றாங்கன்னா காங்கிரஸும் குடும்ப அரசியல் தான் பண்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பிறப்பின் அடிப்படையில வந்து வாரிசு அப்படிங்கிற அடிப்படையில தீர்மானிக்கப்படுது பாத்தீங்களா? திமுக மீது இந்த குற்றச்சாட்டை முன் வச்சா விஜயும் அப்படிதானே. விஜயும் பாத்தீங்க அப்படின்னா அவருடைய அப்பா பெரிய டைரக்டரா இருந்ததுனாலதான் அவருக்கு படத்துல நடிக்கக்கூடிய சான்ஸ் வந்துச்சு. அதே மாதிரி தான் எங்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவருடைய ஃபேமிலி ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஃபேமிலி, தாத்தா அப்பா இவங்கெல்லாம் அவங்கனால தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இடம் கிடைச்சிச்சு. அப்ப நெப்போட்டிசம் அப்படிங்கிறது திமுக கிட்டையும் இருக்கு, தாவேகா கிட்டையும் இருக்கு. இப்ப விஜயுடைய பையன் எடுத்துக்கோங்க, அவர் சினிமா டைரக்டர் ஆயிட்டாரு. எப்படி அவர் டைரக்டர் ஆகக்கூடிய சான்ஸ் கிடைச்சிச்சு? எடுத்தோடனே பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அந்த சான்ஸை வந்து கொடுக்குறாங்க. எப்படி கிடைச்சிச்சு? விஜயுடைய பையன் அப்படிங்கிறதுனால தானே. அப்ப நீங்களும் உங்களுடைய குடும்பத்துல நெப்போட்டிசத்தை ஃபாலோ பண்றீங்க, அவங்களும் பண்றாங்க, ரெண்டு ஒண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. இது மாதிரி பெரிய பஞ்சாயத்து வந்து ஓடி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.